அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to FM Samayal. இன்றைய ஸ்பெஷல் முருங்கைக்கீரை வாழைப்பூ வைத்த ஒரு பொரியல் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் வந்து வெங்காயம் போட்டுக்கின்னு, 3 பச்சை மிளகாய் கீரி பச்சை மிளகாயும் போட்டுக்கின்னு. இப்போ வாழைப்பூ முருங்கைக்கீரை வைத்து நம்ம ஒரு பொரியல் செய்ய போகிறோம். வாழைப்பூ ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம தண்ணியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கினேன். அடுத்தது வந்து முருங்கைக்கீரையும் தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வாழைப்பூவை சேர்க்க போகிறோம். இப்போ வாழைப்பூவில் வந்து பாதி நான் வந்து பருப்பு போட்டு நான் கூட்டு செஞ்சிட்டேன். இப்போ பாதி எடுத்து இப்போ பொரியல் செய்யலான்னு சொல்லிட்டு பாதி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து பொரியலுக்கு வந்து வாழைப்பூவை இப்போ இதில் சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். முருங்கைக்கீரை வந்து டெய்லி நம்ம வந்து சூப்பு எடுத்தோ இல்லை சாறு எடுத்தோ நம்ம வந்து தேங்காய் பால் போட்டு கூட முருங்கைக்கீரையை சாறு முருங்கைக்கீரை சாறு வந்து நம்ம டெய்லி குடிக்கலாம். வயிற்று புண்ணுக்கெலாம் அவ்வளோ நல்லது. முருங்கைக்கீரை டெய்லி எடுத்துக்கலாம். சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிக்கலாம். மிளகு ஜீரகம் சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி வாழைத்தண்டும் எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாழைப்பூவை போட்டுட்டு நம்ம மசாலா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுடுவோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் போட்டு அரைத்த மல்லித்தூள், அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. எனது வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதியிலேயே பார்த்துட்டு நம்ம போனாக்கா எனக்கு சப்ஸ்கிரைப் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். முழுமையாக பார்த்தா தான் எனக்கு வந்து கரெக்டாக வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கரெக்டாக ஏறும். அதனால் முழுமையாக பார்த்துட்டு எனக்கு புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். இதில் பாசிப்பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாழைப்பூவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிடணும். இப்போ கீரையாக இருந்தால் மூட வேண்டாம், வாழைப்பூ வந்து நம்ம மூடின்னு. கீரை வந்து ஏன் மூடக்கூடாதுன்னா கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் நம்ம மூட வேண்டாம். இப்போ வந்து 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இது நல்லா வெந்து இவங்க ரெடி ஆனோன்னா முருங்கைக்கீரையை சேர்ப்போம்.
இந்த பொரியல் வந்து குயிக்காக ரெடி ஆகிடும், சூப்பராகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். இது இவங்க நல்லா ரெடியாகி வந்துட்டாங்க. இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துருவோம். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு நான் வந்து ஒரு தேங்காய் வந்து கா கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை வந்து லாஸ்ட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். இப்போ முருங்கைக்கீரையை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இது எல்லாமே நம்ம கட் பண்ணி அரிஞ்சு வச்சுட்டா எல்லா சமையலுமே குயிக்காக ரெடி ஆகிடும். இது அதை விட குயிக்காக ரெடி ஆகிடும். இது இப்போ வந்து வாழைப்பூ முருங்கைக்கீரை போட்ட பொரியல் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ தேங்காய் பூவை சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பாய் பாய்.